ஹலோ மக்களே, வாங்க Tirupati க்கு போயிட்டு வரலாம். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஒரு 10 நாள் திருவிழா Tirupati ஏழுமலையான் கோயிலில் நடைபெற்றுன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து 300 ரூவா டிக்கெட்டு, அப்புறமா ஃப்ரீ தரிசனம் டிக்கெட் மட்டும்தான் இப்போதைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எஸ்எஸ்டி டோக்கன்லாம் 9ஆம் தேதிக்கு அப்புறம் தான் கொடுப்பாங்க. ஜனவரி 9 அதுக்கப்புறம் தான் கொடுக்குறாங்க. இப்போ வந்து மலர் அலங்காரம், அப்புறமா லைட்டிங்ஸ் நல்லா நம்ம மைசூர் தசராவில் இருக்கிற மாதிரியே Tirupati முழுக்க லைட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. அப்படியே பெருமாளை பார்த்துட்டு அப்படியே டெக்கரேஷன்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்துட்டோம் Tirupati க்கு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான். 15 மணி நேரம் ஆகுது சாமியை பார்க்குறதுக்கு. ஃப்ரீ தரிசனத்தில் வந்தீங்க அப்படின்னாக்கா உள்ளே போயிட்டு வர்றதுக்கு அதே 300 ரூவா டிக்கெட்டில் வந்து 4 மணிலேருந்து 5 மணி நேரம் ஆகிடுது உள்ளே போயிட்டு பெருமாளை பார்த்துட்டு வர்றதுக்கு. உள்ளே வந்தீங்கன்னாக்கா டெக்கரேஷன் நல்லா பண்ணியிருக்காங்க, லைட்டிங்ஸும் நல்லா பண்ணியிருக்காங்க. நைட்டுக்கு மட்டும்தான் லைட்டிங்ஸ் தெரியும். இங்கே வந்து லக்கேஜ் கவுண்டர் இருக்குது. நீங்கள் அங்கே வச்சாலும் வச்சுட்டு வந்துடலாம். இங்கே உள்ளே வந்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல்லாக மலர் அலங்காரத்தில் தான் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பெருமாளை. வாங்க அப்படியே பார்த்துட்டு இதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் பெருமாளை பார்த்துட்டு வரலான்ட்டு வந்துட்டோம். வெளியிலே வந்து கோபுரத்துக்கு எதிர்க்கவே ஒரு டெம்ப்ரரியாக ஒரு செட்டு மாதிரி போட்டிருக்காங்க. உள்ளே அதில் தான் மலர் அலங்காரத்தில் ஃபுல்லாக அலங்கரித்து வச்சுருக்காங்க. மலர் கண்காட்சி மாதிரியே இருக்குது. உள்ளே போனீங்கன்னாக்கா ஃபுல்லாமே மலர் தான். எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மண்டபம் மாதிரி தான் இருக்குது. உள்ளே போனீங்க அப்படின்னாக்கா என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சிலை இருக்கும், சாமி சிலை. அப்படியே உள்ளே போய் பார்த்துட்டு இது வந்து ஒரு மதியான டைமில் ஒரு 1 hour வந்து டெக்கரேஷனுக்காக நிறுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் தான் உள்ளே விட்றாங்க. உள்ளே வந்து ஃப்ரீ என்ட்ரி தான் இதை பார்க்குறதுக்கு. உள்ளே என்ட்ரி ஆகிட்டு வெளியில் வர வரைக்குமே உங்களுக்கு வெறும் பூ, காய்கறி இது மட்டும்தான் உங்களுக்கு உள்ளே அலங்கரிச்சிருக்காங்க. அதே மாதிரி பழம் நீங்கள் பார்க்குறது இங்கே என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். உள்ளே போயிட்டு வர வரைக்குமே நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு மலர் கண்காட்சி பார்த்த மாதிரி தான் எனக்கு இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வரலாம். தேங்காய், அப்புறமா ஆரஞ்சு பழம், கரும்பு, இதை வச்சு தான் ரொம்ப அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா மக்காச்சோளம், இது ஃபுல்லாமே மக்காச்சோளம் தான் என்ட்ரன்ஸில். மேலே இளநீர், தேங்காய், அதேமாதிரி அந்த சமையலில் பூ, அப்புறமா கரும்பு, கரும்பால் அலங்கரிச்சிருக்காங்க. இது ஃபுல்லாமே மக்காச்சோளம் தான், ஒரிஜினல் ஃப்ரெஷ்ஷான மக்காச்சோளம் தான். யாரும் பிளாஸ்டிக்னு நினச்சிடாதீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான இருக்குது டெக்கரேஷன்.
இது வந்து 8ஆம் தேதி வரைக்கும் இருக்கும் அப்படின்றாங்க. 9ஆம் தேதிக்கு அப்புறம் அதை எடுத்துருவாங்க. ஏன்னா அன்றைக்கி தான் கடைசி திருவிழா, 10வது நாள் திருவிழா, வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அன்னைக்கு கடைசி. உள்ள என்ட்ரன்ஸில் பாருங்கள், எவ்வளோ மக்காச்சோளம் ப்ளஸ் பூ இதாலே பெருமாளை அலங்கரித்து வச்சுருக்காங்க. கரும்பும் நல்லா அலங்கரிச்சிருக்காங்க. இது வந்து டெய்லி ஒரு நாளைக்கு ஒன்ஸ் வந்து மாற்றுறாங்கன்றாங்க. வெளியில் இருக்கிற மட்டும் மாற்றுறாங்க. எது வாடி போதோ அதை மட்டும் மாற்றிடுறாங்க. மற்றதெல்லாம் மாற்றலை, அப்படியே தான் இருக்குது. உள்ளே இருக்கிறதெல்லாம் உள்ள என்ட்ரன்ஸில் வந்தோடனேங்களே சாமி இப்படி தான் இருக்கும். உள்ளே ஃபுல்லாமே மலரால் அலங்கரித்து வச்சுருக்காங்க. நாங்கள் அப்படியே உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வரலாம்.
మాడికి ఎక్కువ అమ్ముతారు కదా, 5 రూపాయలు ఒకటి, 10 రూపాయలకి రెండు అమ్ముతారు. అది
గోవిందా జరగాలి, గోవిందా జరగాలి, చూస్తూ జరగాలి గోవిందా.
రమే బాబు వాళ్ళు
గోవిందా ఆపోజిట్ రాకూడదు.
ముందు బాలమా.
உள்ளே வந்தீங்கன்னாக்கா சாப்பாடு சாப்பிட்றதுக்காக அன்னப்பிரசாத கவுண்டருக்கு வந்திருக்கோம். உள்ளே மதியானம் நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்தீங்கன்னாக்கா மாட வீதியில் சாமி வீதி உலா வந்தது. அதை பார்த்துட்டு அப்படியே போகலான்னு சொல்லிட்டு நின்றுட்டோம். ஃபஸ்ட்டு வர்றதுக்கு முன்னே வந்துட்டு வராகர் சாமி தான் போய் பார்த்துட்டு வந்தோம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போவாங்க எல்லாருமே. நானும் அப்படி தான் வந்து பார்த்துட்டு வெளியில் வந்தேன். சாமி வீதி உலா எடுத்துகிட்டு வந்துன்னு இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே கிளம்பிட்டோம் உள்ளே. லைட்டிங்ஸ்லாம் அவங்க போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே 5:30 மணி ஆனவுடனே லைட்டிங்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து குளத்துக்குள்ளே இதுலேயுமே நல்லா லைட்டிங்ஸ் இருந்தது. குளத்தை சுற்றி அப்புறமா கோவிலுக்குள்ளும் 6 மணிக்கு கரெக்டாக லைட்டிங்ஸ் போட்டாங்க. கோபுரத்துக்கு முன்னாடி அந்த என்ட்ரன்ஸ் இடமே எல்லாமே லைட்டால் அலங்கரிச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இந்த லைட்டிங்ஸ் வந்து எப்பயுமே இருக்குமா, இல்லைனா இந்த வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு போட்டிருக்காங்களான்றது தான் நான் இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம். அதிகபட்சமாக ஒரு 8ஆம் தேதி நைட்டு வரைக்கும் இருக்கும். 9ஆம் தேதியிலேருந்து இந்த லைட்டிங்ஸ்லாம் எடுத்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே வந்து பார்த்துட்டு பெருமாளையும் தரிசிச்சுட்டு போங்க. உள்ளே வரவங்க ஃப்ரீ தரிசனம்னா 15 மணி நேரம் ஆகுது அதிகபட்சமாக. 300 ரூபா டிக்கெட்னாக்கா ஒரு 4 மணி நேரம் அதிகபட்சமாக. நீங்கள் வரவங்க ஈவினிங்காக வர மாதிரி வந்தீங்க அப்படின்னாக்கா உள்ளே போயிட்டிங்கனாக்கா நைட் டைமில் கோவில் நடை சாத்திடுவாங்க. அந்த டைமில் கொஞ்சம் நீங்கள் படுத்துக்கலாம் உள்ளேயே குடோனில். அந்த டைம் வந்து உங்களுக்கு டைம் கொஞ்சம் சேவ் ஆகிற மாதிரி இருக்கும். காலையில் இல்லைன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக 6 மணிக்கு போனீங்கன்னாக்கா மறாவது நாள் காலையில் உங்களுக்கு 9 மணிக்கெலாம் நீங்கள் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அதனால் வரவங்க கொஞ்சம் நைட்டில் வர மாதிரி வாங்க. பகலில் வரவங்களுக்கும் வரலாம். பட் 300 ரூபா டிக்கெட் இருக்கிறவங்கள சீக்கிரமாக பார்த்துட்டு வெளியில் வந்துடுறாங்க. நம்ம போனாக்கா துலாபாரம் அந்த சர்க்கிள் அங்கே வரைக்குமே இருக்குது. அதிகபட்சமாக ஒரு 7 கிலோமீட்டர் வரும். நீங்கள் அங்கேருந்து நடந்து தான் வரணும். காலையில் ஃபுல்லாகவே நீங்கள் 8 மணிக்கு வந்தீங்க அப்படின்னாக்கா மதியானம் 3 மணி வரைக்குமே நீங்கள் நடைபாதை தான் நடந்து தான் வந்துன்னே இருக்கணும். 3 மணிக்கு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் 3 மணிக்கு உள்ளே குடோன் மாதிரி உள்ளே விடுவாங்க. அங்கே கொஞ்ச நேரம் லஞ்ச் கொடுத்துட்டு அப்புறமா அங்கே வெயிட் பண்ண சொல்லுவாங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நடந்துட்டீங்கனாக்கா ஒரு 8 மணிக்காக தான் நீங்கள் குடோனுள்ள வர மாதிரி வருவாங்க. நைட்டுக்கு வந்தால் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு டோக்கனே போடுவாங்க. லக்கேஜெல்லாம் வாங்கி வைக்கிறது. அதுக்கப்புறமா உங்களுக்கு நாளைக்கு காலையில் 8 மணிக்கு இல்லைன்னா இப்போ 9 மணிக்கு தரிசனம் டோக்கன் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. எஸ்எஸ்டி டோக்கன் வந்து நிறுத்திட்டாங்க. 9ஆம் தேதி தான் கொடுப்பாங்க. அதனால் சாமியை பார்க்குறதுக்கு ரெண்டே வழி தான். ஒன்று 300 ரூவா டிக்கெட்டு, அது 3 மாதத்துக்கு முன்னாடியே ஃபுல்லாகிடும். அதனால் எல்லாருமே இப்போ சாமியை பார்க்குறதுக்கு ஒரே வழி ஃப்ரீ தரிசனம் மட்டும்தான். அதனால் அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு 70,000 பேர் வரைக்குமே ஃப்ரீ தரிசனத்தில் பார்க்குறாங்க. அதனால் 12லேருந்து 15 மணி நேரம் ஆகுது. நீங்கள் Tirupati தேவஸ்தானம் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. லைட்டிங்ஸை பார்த்துட்டு லட்டு வாங்கிட்டு திருவண்ணாமலை நோக்கி கிளம்பிட்டோம். லைட்டிங்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே இது மாதிரி தான் இருக்குது. ஸ்ட்ரீட் ஃபுல்லாமே லைட்டிங்ஸாக இருக்குது. என்ட்ரன்ஸ்லேருந்து எல்லாமே லைட்டிங்காக தான் இருக்குது. நம்ம மைசூர் தசரா மாதிரி தான் Tirupati தசரா தான் இது. ஏன்னா அந்த அளவுக்கு வைகுண்ட ஏகாதசியை செலிப்ரேட் பண்ணுவாங்க. சுற்றி பார்த்துட்டு ஃப்ரீ பஸ் இருக்குது. நீங்கள் ஃப்ரீ பஸ்ஸில் கூட போய் பார்த்தீங்கன்னா ஃபுல் லைட்டிங்ஸையும் பார்த்துட்டு வரலாம். நமக்கு போயிட்டு எந்த டைம் இப்போ வந்து கொஞ்சம் தூரம் தான் வருது. அதனால் நம்ம பஸ்ஸில் போகல, நடந்தே போய் வந்துட்டோம். அதே மாதிரி அன்னதானமும் நிறைய இடத்துல கொடுக்குறாங்க ரோட்லேயே இப்போலாம். அது அன்னதான கவுண்டர்னு போட்டுட்டு அங்கங்கே கொடுக்குறாங்க. நாங்கள் எங்கே நினைக்கிறீங்களோ அங்கே சாப்பிட்டுக்கலாம். பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். பாலாஜி பஸ் ஸ்டாண்ட். இங்கேருந்து அப்படியே கிளம்பி வந்துடலாம்.